மேலும் இன்றைய முக்கிய செய்திகள்.
அதிமுக பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய மாணவர் அணி துணை செயலாளர் சித்தாலப்பாக்கம் TNHB சதீஷ் அவர்களின் தலைமையில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 76வது பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க சென்னை புறநகர் அதிமுக செயலாளர் KP Kandan MLA அவர்களின் ஆலோசனைப்படியும் அதிமுக பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய செயலாளரும் அம்மா பேரவை துணை செயலாளருமான பெரும்பாக்கம் ராஜசேகர் அறிவுறுத்தலின்படியும் சித்தாலப்பாக்கம் ஊராட்சி அதிமுக சார்பில் தமிழ்நாடு வீட்டுவசதி கிளைக்கழக சார்பாகவும் பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய மாணவர் அணி சார்பாகவும் முன்னாள் தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 76வது பிறந்த நாள் விழாவில் ஏழை எளிய மக்கள் 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக விழா மேடையில் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் அங்கு கூடியிருந்த ஏழை எளிய மக்கள் 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் மற்றும் மாவட்ட இளைஞர் அணி இணை செயலாளர் சித்தாலப்பாக்கம் பி. தாமோதரன் பங்கேற்று அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். முன்னாள் வார்டு உறுப்பினர்கள் நாராயணசாமி, மூர்த்தி, ஸ்ரீதர், எஸ். சண்முகம், சித்தாலப்பாக்கம் கிளைகழக செயலாளர்கள் விஜயன், ஜானகிராமன், சங்கர்பாபு, ராமரத்தினம் மற்றும் அதிமுக மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட பிரதிநிதி CP Mahendran மற்றும் ஜி. ஜெகன் வினோத் மற்றும் மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் JKB என்கிற பலராமன் மற்றும் சிறுபான்மை பிரிவு செயலாளர் சதீஷ் சாக்ஷி மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மல்லிகா சங்கர் மற்றும் பி. அருள், முன்னாள் துணைத் தலைவர் ஜெகன் மற்றும் TV நகர் கிளை கழக செயலாளர்கள் பழனி, KM Kumar, Anna Nagar கிளைகழக செயலாளர் குமார், வள்ளுவர் நகர் ஜான் ஆனந்தன், சித்தாலப்பாக்கம் ஊராட்சி கழக செயலாளர் ஏழுமலை, சுப்பிரமணி, நாராயணசாமி, சங்கராபுரம் கிளைகழக செயலாளர் டில்லிபாண்டி, நாகலட்சுமி கிளை செயலாளர் மோகன்ராம் மற்றும் ஒன்றிய வார்டு கிளை நிர்வாகிகள் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியின் முழு ஏற்பாட்டினை ஒன்றிய மாணவரணி துணை செயலாளர் சித்தாலப்பாக்கம் TNHB சதீஷ் சிறப்பாக செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.